நம சிவாய வாழ்க. நாம் இன்று மேசராசினுடைய பலனை ஏப்ரல் மாதத்திற்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் தொழில் சார்ந்த அமைப்பு, தொழிலில் எவ்வாறு லாபம் கிடைக்கிறது என்பதை பற்றியும், முதல் கிரக இந்த மாதத்திற்கு சப்போர்ட் செய்யக்கூடிய கிரக நிலை. இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவானும், மூன்றாம் இடத்திலே செவ்வாய் பகவானும், ஆறாம் இடத்திலே கேது பகவானும், ராசிக்கு விரயஸ்தானத்திலே சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், சனி பகவான், ஐந்து கிரக சேர்க்கை எவ்வாறு நமக்கு நன்மை அளிக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். ஒன்று தீமையாகவும் ஒன்று நன்மையாகவும் அளித்தாலும் அது பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தத்துவம் இருக்கிறதா என்பதை பற்றியும் பார்த்து கொள்ளலாம். பார்வை, இணக்கம் மற்றும் இவற்றின் அடிப்படையில் பலன்கள் மாறக்கூடிய அமைப்பும் பெறுகிறது. சரி, தொழில், நம்ம தொழில்னு வர்றோம். தொழில் அப்படின்னு என்ன சொன்னால், தொழிலில் மூன்று வகை இருக்குது. ஒன்று உற்பத்தி. உற்பத்தி அப்படின்னு வரும்போது உலோக உற்பத்தி, உலோகத்தை சார்ந்து இரும்பு, தங்கம், வெள்ளி, காப்பர் இவற்றையெல்லாம் செய்து அது தொழில், அதன் மூலம் வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள். தொழில் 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 வைத்து கொண்டு தொழில் மிக பெரும் பெரும் தொழிலாளிகளுக்கு, தொழில் தொழில் முதலாளிகளுக்கு அவருடைய நிலை மிகவும் அற்புதமான நிலையாக காணப்படுகிறது. ஏனென்றால் விலை விலை உயர்வு பெற்றிருந்தாலும் ஆர்டர்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பும், அதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் வேலையாட்களுடைய சப்போர்ட் இல்லாத தன்மையை ஏற்படுத்துகிறது. ஆகவே அவர்கள் மூலம் கவனத்தை செலுத்திக் கொள்ளப்பட வேண்டும். ஸ்டாக் வைத்ததன் மூலம் லாபம் பல்வேறு வகைகளில் லாபத்தை கொடுத்தாலும் ஒரு சில இடங்களில் சஞ்சலத்தையும் கொடுக்கிறது. சற்று கவனம். விவசாய உற்பத்தி, அடுத்தது வந்து விவசாயம், உயிரின உற்பத்தி, விவசாய உற்பத்தி, அதாவது நிலங்களில் விதைகளை போட்டு அதன் மூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பின் மூலம் கிடைக்கக்கூடிய உற்பத்தி இவர்களுக்கு மற்றும் மிகவும் சிரமமான காலமாக பார்க்கப்படுகிறது. மழை போன்று வெ வெயில், தண்ணி பற்றாத நிலை, பல்வேறு காரணங்களால் காரணங்களால் இவர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நினைத்த வேலை, அதாவது நினைத்த வருமானத்தை பெறுதல், வேலையாட்கள் பற்றாமை, பல்வேறு காரணங்களால் இவர்களுக்கு சற்று சுணக்க நிலை ஏற்படுகிறது. கவனம். அடுத்து தரகு சார்ந்த நிலை. தரகு சார்ந்த நிலை என்று சொன்னால் இந்த உற்பத்திக்கும் தொழிலுக்கும் வியாபாரம் என்று சொன்னால் இந்த உலோக உற்பத்தி, இந்த உலோக உற்பத்தியை வைத்து தொழில் செய்பவர்களுக்கு லாபத்தையும், விவசாய உற்பத்தியை வைத்து வியாபாரம் செய்பவருக்கு சற்று தொழில் நஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. அதில் ஸ்டாக் வைத்துக்கொள்வது அல்லது ஸ்டாக்கை வாங்கி அதன் மூலம் பிரச்சனையாகிறது போன்ற சூழ்நிலை ஏற்படுகிறது. சற்று கவனமான ஒரு அமைப்பாக பார்க்கப்பட வேண்டும். தரகு என்று வரும்பொழுது இந்த உரு உற்பத்திக்கும் வியாபாரிகளுக்கும் இடையில் சற்று தரகு நிலை ஏற்படுத்துபவர்கள், தரகு நிலை செய்பவர், கமிஷன் கமிஷன் அடிப்படை கொண்டவர்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். அல்லது அரசு சார்ந்த நிலையில் உற்பத்தி அல்லாத நிலைகளுக்கு இருப்பவர்கள் தரகு மற்றும் அரசு சார்ந்த நிறுவனம் போன்ற வேலை செய்பவர்கள் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். பல்வேறு வகையில் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய நிலையை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும் பலனை, பொருளை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். உற்பத்தி செய்பவர்கள் உற்பத்தியின் அடிப்படையில் இருக்கக்கூடிய நிலை, விவசாயம் அதாவது நிலங்களில் கிடைக்கக்கூடிய பொருட்களின் மூலம் கிடைக்கக்கூடிய லாபம், அல்லது உயிரினம் ஆடு மாடு மற்றும் கோழி இவற்றின் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானம், அவற்றை தனித்தனியாக பிரித்து நாம் பொருள் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். தரகு நிலைகளுக்கு நம்பர் ஒன்னாக இருக்கிறது. இவர்கள் இங்கிருந்து வாங்கி அங்கு இங்கிருந்து வாங்கி அல்லது அவர்களுக்கு பேசுகின்ற நிலையின் மூலம் கமிஷனை பெற்றுக்கொள்கிறார்கள். இவர்களுக்கு நிலை சற்று உயரமாக இருக்கிறது. அடுத்ததாக அரசு சார்ந்த எல்ஐசி மற்றும் இந்த ஸ்டார் ஸ்டார் ஹெல்த் அல்லது மற்றும் ஆடிட்டிங் தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு சற்று சுணக்கமான காலமாக பார்க்கப்படுகிறது. அரசின் அமைப்புடன் இடுக்குப்பிடி நிலையை ஏற்படக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. சற்று கவனமாக செயல்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. சற்று கவனம். சரி, அடுத்து என்ன வேலை. இந்த உலோக உற்பத்தியில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் அவர்களுக்கு எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தால், முதலாளிகள் சம்பளம் போன்று இழுத்தடிக்கக்கூடிய நிலை ஏற்படும், அல்லது வேறு சில காரணங்களால் இவர்கள் வேலை எடுத்து எடுக்கக்கூடிய நிலை ஏற்படக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. சற்று கவனமாக இருக்கக்கூடிய நிலையாக இருந்து கொள்ள வேண்டும் இந்த வே வேலை செய்பவர்களுக்கு. அதாவது உலோக உற்பத்தியில் வேலை செய்பவர்களுக்கு இது அரசு சார்ந்ததாக இருக்கலாம் அல்லது அரசு சாராத நிறுவனமாகவும் இருக்கலாம். அவற்றின் மூலம் சற்று சுணக்கமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாய உற்பத்தி விவசாய உற்பத்தி என்று வைத்துக்கொண்டால் அதில் வேலை செய்பவர்கள் சற்று அவர்கள் மிகவும் கடினம். இந்த உலோக உற்பத்தியை விட இவர்களுக்கு தான் மிகப்பெரிய கடினமாக காலங்களாக பார்க்கப்படுகிறது. வேலை செய்வதற்கு வரக்கூடிய பணம், அவற்றை சரியாக பயன்படுத்துதல் போன்றவருடைய காரணங்களை நீங்கள் சரியாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். தரகு இந்த விவசாய பொருட்கள் க அதாவது இவற்றை தரகு சார்ந்த, அதாவது இத்தரகு இரு செய்பவரிடம் வேலை செய்பவர்கள் சற்று கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அவர்கிட்ட இருக்கவங்க இந்த தரகில் மாற்றி பேசிடுவாங்க, அல்லது எப்படி நாங்கள் பேசுகிறாங்க அதற்கான சூழ்நிலையை எடுத்து ஞாபகம் வைத்து எடுத்து சொல்லக்கூடிய வே செய்து அதை ஞாபகம் வைத்து கொண்டு செல்லக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த வேலை செய்பவர்களுக்கு கடன், இந்த தொழிலாளர்களுக்காக இருக்கட்டும், இந்த தொழில் செய்பவர்களுக்கும் வேலை செய்பவர்களுக்கும் கடன் ஏற்படக்கூடிய நிலை. கடன் அதிகமாக ஏற்படுகிறது. சற்று கவனமாக இருக்கக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. கடன் வர ஒரு சிலருக்கு கடன் தான் ஏற்படுத்துகிறது. அதற்கு மூலம் லாபம் வருகிறது. ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்படுகிறது. ஒரு ஜாதக நிலையை பொறுத்து அமைகிறது. ஒரு சிலருக்கு நோய்த்தன்மையை ஏற்படுத்துகிறது. சற்று கவனமாக இருக்கக்கூடிய நேரமாக பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு இந்த பணம் சிக்கிக்கொண்டு வம்பு வழக்கு சண்டை இவற்றின் மூலம் ஏற்படக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஒரு சிலர் இவ்வாறாக இருக்கும் பொழுது கவனமாக செயல்படக்கூடிய நேரமாக பார்க்கப்படுகிறது. அதாவது துண்டு சீட்டு, இந்த பில் போன்றவை கரெக்டாக வைத்து செயல்பட வேண்டும். இல்லை என்றால் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. சற்று கவனமாக இருக்கக்கூடிய விழிப்பு நிலை தேவைப்படுகிறது பொதுவாக. ஆகவே இவர்கள் கவனம் தேவை அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து குடும்பம் அப்படின்னு வரும்பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சற்று குதூகலமாக இருக்கக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுது. ஒரு சிலருக்கு திருமணம், மங்கள காரியங்கள் நிகழ்ச்சிகள் அல்லது குழந்தை பிறப்பு போன்றவை மங்கள நிகழ்ச்சிகள் கேட்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது குடும்ப நபர்களுக்கு அப்படின்னு வருது. வாக்கு, ஒருத்தருக்கு ஒரு சில வாக்கு கொடுத்தீங்கன்னா காப்பாற்றக்கூடிய நிலை ஏற்படும். அந்த வாக்கு காப்பாற்ற முடியுமா என்று சொன்னால் காப்பாற்றக்கூடிய நிலை ஏற்பட்டு காப்பாற்றக்கூடிய தன்மை அங்கு கிடைக்கிறது. தனம், தனம் என்று சொன்னால் பொருளாதாரம் உயரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. முன் மோனம் போன மாதத்தில் இருக்கக்கூடிய வருமானத்திற்கு இந்த மாதம் சற்று உயர்வாக காணப்படும். முயற்சி, அதாவது நாம் செய்யக்கூடிய வேலையில் முயற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சற்று பின்தங்கிய நிலையில் இருந்தாலும் பிற்பகுதியில் ஒரு நல்ல பலனை கிடைக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. முதலீடாக பார்க்கக்கூடிய நிலை என்று வந்து வைத்துக்கொண்டால் முதலீடு என்று வரும் பொழுது சற்று கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு. நிலம் போன்றவைகள் போடக்கூடிய நிலை நல்ல முதலீடாக பார்க்கப்படுகிறது. ஷேர் மார்க்கெட் மற்றும் வேறு வகையான இன்வெஸ்ட்மெண்ட்டில் முதலீடு செல்பவர்கள் சற்று கவனமாக முதலீடு செய்யக்கூடிய முதலீடு செய்யக்கூடிய அமைப்பாக பார்த்து கொள்ளப்பட வேண்டும். அடுத்தது குழந்தை, அதாவது குழந்தைன்னு வச்சுக்கிட்டீங்க, அவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய குழந்தைகள் பரீட்சை போன்ற டென்ஷன் அமைப்புகளில் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். ஆகையால் அவர்கள் நம்பிக்கை தரக்கூடிய அமைப்பாகவும் நாம் பேசி அவர்களை பரீட்சையை நல்ல விதமாக எழுதக்கூடிய அமைப்பாக நீங்கள் பார்த்து கொள்ளப்பட வேண்டும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்தை கிடைக்கக்கூடிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. ஒரு திருமணம் பண்ணியிருக்காங்க, நிற ஒரு சில கொஞ்ச நாளைக்கு குழந்தையை பாக்கியம் இல்லாமல் இருக்காங்க. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது.
ஒரு சிலர் இந்த ராசிக்காரங்களுக்கு திருமண வைபோகங்களை பேசக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த மாதம் பேசி திருமணம் வைகாசியில் வச்சுக்கலாமா போக்கவே போன்ற செயல்கள் நடைபெறக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதன் மூலம் நன்மையான காலமாகவும் பார்க்கப்படுகிறது. நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக இப்போது பாக்கியம் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா முன்னோர்கள் மூலம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு நிலையாக பார்க்கப்படுகிறது. இவங்க எண்ணிய காலங்கள், அவர் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுகிறதா என்று சொன்னால் ஈடேறுகிறது. அதன் மூலம் லாபம் பெறுகிறார்களா என்று சொன்னால் மிக பெரும் அற்புதமான ஒரு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விரயங்கள் இருக்கிறதா என்று சொன்னால் இருந்தாலும் அதற்கு சற்று விரயத்தை கிடைத்தால் நன்மையான விரயமாக பார்க்கப்படுகிறது. குதூகலமான வாழ்க்கை மற்றும் மங்கள நிகழ்ச்சிகள், பொருளாதார சேர்க்கை இவற்றின் மூலம் விரயத்தை செலுத்தி மன மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதம் மே மேசராசிக்காரருக்கு மிகவும் பொற்காலமாக பார்க்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நமசிவாய வாழ்க.